Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி நகராட்சி பகுதிகளில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். சீர்காழியில் 1,20,00,000 செலவில் புதிய மீன் மார்க்கெட் கட்டும் பணியை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் பிச்சைக்காரன் விடுதி பகுதியில் குப்பை கொட்டக்கூடாது என கலெக்டர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி இன்று நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். முதலில் சீர்காழி உழவர் சந்தைக்கு சென்ற ஆட்சியர் உழவர் சந்தைக்கு எதிரே சாலையோரமாக கடைகள் போடக்கூடாது என அறிவுறுத்தினார். பின்பு உழவர் சந்தையை சுத்தமாக வைத்துக்கொள்ள அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். பின்னர் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் பகுதியில் கட்டண கழிப்பிடத்தை பார்வையிட்ட ஆட்சியர் கழிப்பறையை தூய்மையாக வைத்துக்கொள்ள அறிவுறுத்தினார். தொடர்ந்து நகராட்சி 4வது வார்டு பகுதியில் உள்ள நகராட்சிக்கு சொந்தமான பிச்சைக்காரன் விடுதி பகுதியில் நகரில் சேகரிக்கப்படும் குப்பைகள் கொட்டப்படுவதால் அப்பகுதியில் சுகாதாரக்கேடு ஏற்படுவதாக பொதுமக்கள், விவசாயிகள் குற்றம் சாட்டி வந்த நிலையில் பிச்சைக்காரன் விடுதியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி திடீர் ஆய்வு மேற்கொண்டு அங்கு கொட்டப்பட்டுள்ள குப்பைகளை முற்றிலுமாக அகற்ற வேண்டும், இனி வரும் நாள்களில் குப்பைகளை கொட்டக்கூடாது என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். நகர்ப்பகுதியில் தேங்கி கிடக்கும் நாள்பட்ட குப்பைகளை உடனுக்குடன் அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தெரிவித்தார். தொடர்ந்து சீர்காழி நகரில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஐயனார் கோயில் குளம், அரியாப்பிள்ளை குளம் மேம்படுத்தும் பணிகளை பார்வையிட்டு அந்த பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். சீர்காழியில் 1,20,00,000 செலவில் புதிய மீன் மார்க்கெட் கட்டிடம் கட்டும் பணியை விரைந்து தொடங்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். பணி தரமாகவும் விரைவாகவும் முடிக்க அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது நகராட்சி ஆணையர் ஹேமலதா, சீர்காழி நகரமன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி ராஜசேகர், பணி மேற்பார்வையாளர் விஜயேந்திரன், பொறியாளர் கிருபாகரன், தாசில்தார் இளங்கோவன் உள்ளிட்ட அதிகாரிகள் உடன் இருந்தனர்.